வணக்கம். இப்போ நம்ம மேக்ஸில் ஒரு அறையினுடைய பரப்பளவு எவ்வளவு, அதனுடைய தள நிரப்பிகள் போடுவதற்கு எப்படி அதை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த இந்த சம்மில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு அறையின் நீளம் எவ்வளோ இருக்குதுன்னா, நீளத்தை எல்லுன்னு வச்சுக்கலாம், லென்த்து இல்லையா, முப்பது மீட்டர். அகலம் பின்னு வச்சுக்கலாம், இருபது மீட்டர். ஒரு அறையின் நீளம் முப்பது மீட்டர் மற்றும் அகலம் இருபது மீட்டர் எனில் அந்த அறையை நிரப்ப இருபது சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட எத்தனை தள நிரப்பிகள் தேவைப்படும்? அதாவது தள நிரப்பிகள் இருபது சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட தள நிரப்பினா நம்ம மேட்டு போடுறோம் இல்லையா, அதுதான் சொல்லியிருக்காங்க இங்கே. அறையினுடைய நீளம் முப்பது மீட்டர், அகலம் இருபது மீட்டர். அப்போ இதுக்கு அறையினுடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அறையின் பரப்பளவு. இப்போ அறை என்ன ஷேப்பில் இருக்குது? நீளம் அகலம்னு சொல்லிட்டாலே அது என்ன ஷேப்பு தான்? ரெக்டாங்கிள் தான், சரியா? அப்போ இந்த செவ்வக வடிவ அறையினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? எல் இன்டு பி, அதாவது நீளம் இன்டு அகலம், அதுதான் ஃபார்முலா. நீளம் எவ்வளவு? முப்பது மீட்டர். அகலம் எவ்வளவு? இருபது மீட்டர். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க பார்ப்போம். அறநூறு சதுர மீட்டர் வருது. அறையின் பரப்பளவு ஈக்குவல் டு அறநூறு சதுர மீட்டர். இப்போ நம்மகிட்ட தள நிரப்பின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு மேட்டோட அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபது சதுர மீட்டர்னு சொல்லிட்டாங்க. ஒரு மேட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க? இருபது சதுர மீட்டர். நமக்கு மொத்தம் எத்தனை சதுர மீட்டர் இருக்குது? அறநூறு சதுர மீட்டர் இருக்குது. அப்போ அந்த அறநூறு சதுர மீட்டருக்கு எத்தனை தள நிரப்பிகள் வேணும், எத்தனை மேட் வேணும், அதுதான் கொஸ்டின். அப்போ அந்த அறநூறு சதுர மீட்டரை எதால் டிவைட் பண்ணும்? இருபது சதுர மீட்டரால் டிவைட் பண்ணுங்க. இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சாச்சு. One one two sir two, three two sir six, thirty. அப்போ நமக்கு எத்தனை தள நிரப்பிகள் வேணும்? முப்பது தள நிரப்பிகள் வேணும். அதுதான் ஆன்சர். இப்போ இன்னொரு கொஸ்டின் ஒன்று சொல்லித்தரேன் பாருங்களேன். ஒரு எண்ணின் ஐந்து மடங்குடன் ஐந்தை கூட்ட கிடைப்பது ஐம்பத்தி ஐந்து. அதாவது ஒரு எண் எண்ணு, அந்த எண்ணுடைய ஐந்து மடங்கு ப்ளஸ் ஐந்து ஈக்குவல் டு என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ஐந்து கிடைக்குது. அப்படின்னா அந்த எண் என்ன அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இப்போ நம்ம அந்த எண் என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? அப்போ அந்த ஐம்பத்தி ஐந்து மைனஸ் ஐந்து டிவைடட் பை ஃபைவ். ஐம்பத்தி ஐந்துலேருந்து அஞ்சு போச்சுன்னா என்ன கிடைக்கும்? ஐம்பது கிடைக்கும். ஐம்பது ஐந்தால் டிவைட் பண்ணுங்க, ஒன் டென் கிடைக்குது. அப்போ அந்த எண் என்னது? டென். பாருங்க, டென் தான் எண்ணோட மதிப்பு, டென். அப்போ n into five plus five, எண்ணுக்கு பதிலாக நீங்கள் டென்னை சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். Ten into five plus five, அப்போ fifty plus five equal to fifty five. Answer நம்மளுக்கு கரெக்டாக? Okay, thank you.